வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை என்னவென்றால், ஒரு வாலிபன் சில காரணத்திற்காக அவன் அத்தை வீட்டிற்கு செல்கிறான். அங்கு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு அங்கு அவன் அத்தை உடன் எப்படி காதல் கொண்டு நேரத்தை செலவிடுகிறான் என்று பார்ப்போம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் நம் கதைக்குள் செல்லலாம். நான் ஆனந்த் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும்போது லதா அத்தை தன் குடும்பத்துடன் அருகில் உள்ள ஒரு சிறிய ஊரில் குடியேறினாள். இப்படியே சென்று கொண்டிருக்க என் வாழ்க்கையில் இனிமேல் லதாவுடன் கற்பனையில் மட்டும்தான் என முடிவே செய்துவிட்டேன். குறைந்தது ஒரு ஆறு மாதமாவது இருக்கும். அவள் வேறு பள்ளிக்கு வேலையில் சேர்ந்து எங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேற ஒரு ஊரில் வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளை சந்திக்க சென்றாலும் அனைவரும் ஒன்றாக செல்வதாக இருந்தது. தனிமை சந்திப்பு என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருந்தது. லதா அத்தையின் கணவர் தற்பொழுதும் அதே மாதிரி ஒரு வேலையில்தான் இருந்தார். வாரம் இருமுறை வெளியில் சென்று வந்து வருவது, மீதம் நாட்கள் உள்ளூரில் வேலை என்று வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தார். நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருந்தன. ஒரு நாள் என் பாட்டி மட்டும் லதா இருக்கும் ஊருக்கு சென்று அவளின் குழந்தைகளை எங்கள் வீட்டிற்கு கூட்டு வந்திருந்தார். அவளின் இரு குழந்தைகளும் நன்கு வளர்ந்திருந்தனர். என்னுடன் நன்றாக விளையாடுவது, டிவி பார்ப்பது என அவர்களின் விடுமுறை நாட்களை மகிழ்ந்து கொண்டாடினர். விடுமுறை முடியும் சமயம் என் பாட்டியால் அவளின் இரு குழந்தைகளை லதாவின் வீட்டிற்கு சென்று விட்டு வர உடல் ஒத்துழைக்கவில்லை. இரத்த அழுத்தம் கூடியிருந்ததால் படுத்த படுக்கையாய் இருந்தார். குழந்தைகளுக்கு மறுநாள் பள்ளி துவங்குவதாக இருந்தது. எனவே அவர்களை யாரோ ஒருவர் லதாவின் ஊருக்கு சென்று விட்டு வர வேண்டும் என்ற சூழ்நிலை உருவானது. என் பாட்டி என்னிடம் கேட்டார், குழந்தைகளை அவர்கள் வீட்டில் விட்டு வந்து விடுவாயா என என்னிடம் கேட்டார். என்னால் முடியாது. ஏன் மாமா வீட்டில்தானே இருப்பார், வந்து கூப்பிட்டு விட்டு செல்லலாமே, ஒன்றரை மணி நேரம்தானே ஆகும் என சண்டையிட்டேன். அப்போதுதான் எனக்கு எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி கிடைத்தது. மாமா இரண்டு நாள் பயணமாக வேலைக்குச் சென்றுள்ளார், அதனால்தான் உன்னிடம் கூறுகிறேன், குழந்தைகளை சென்றுவிட்டு வா என்று என பாட்டி கூறினார். எனக்கோ மனதில் அளவில்லாத மகிழ்ச்சி, குறைந்தபட்சம் எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாது. என் ஆசை அத்தை லதாவை சிறிது நேரம் பார்த்து வரலாம் என்று மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. சரி, நானே போயிட்டு வரேன் என சொல்லிவிட்டு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பஸ் ஸ்டாண்ட் வந்தடைந்தேன். அந்த சமயம் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக சில போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் பஸ்கள் அனைத்தும் வழக்கமாகத்தான் இருந்தது. நான் இரண்டு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு பஸ்ஸில் ஏறினேன். எப்படியாவது இன்று ஆசைகள் அனைத்தையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று மனதில் கற்பனை ஓடியது.
ஒரு மணி நேரம் பஸ்ஸில் பயணம் செய்ய வேண்டும். அந்த ஒரு மணி நேரம் முழுவதும் என் லதா அத்தையின் அழகை மனதில் எண்ணிக்கொண்டே சென்று கொண்டிருந்தேன். நாங்கள் ஊர் வந்தடைந்தோம். எனக்கு அவர்களின் வீட்டிற்கு பாதை தெரியாது. எனவே இரு குழந்தைகளும் என்னை அழைத்துச் சென்றனர். அது ஒரு சிறிய ஊர் என்பதால் சிறிய சிறிய சந்துகள் வழியாக என்னை வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். வீடு பூட்டியிருந்ததால் எதிரே உள்ள கடையில் குழந்தைகள் சென்று அம்மா எங்கே என்று கேட்டனர். என் அத்தை பள்ளிக்குச் சென்றுள்ளாள் என தெரிந்து கொண்டேன். விடுமுறை நாளிலும் அவளுக்கு வேலைதான் போல. நமக்கு இன்னைக்கும் எந்த சான்ஸும் கிடையாது என மனசுல நினைச்சுக்கிட்டு அமைதியாக காத்திருந்தேன். பின்பு என்னுடைய போனை எடுத்து அவளுக்கு கால் செய்தேன். நாங்கள் வீடு வந்துவிட்டோம், வீடு பூட்டியிருக்கிறது என்று நான் கூறினேன். ஐந்து நிமிடத்தில் வந்து விடுவதாக கூறினாள். சிறிது நேரம் காத்திருந்து ஓர் அழகு சூறாவளி நகர்ந்து வந்தது. இதுவரை நான் அவளை அப்படி கண்டதில்லை. மஞ்சள் நிற சேலை அணிந்து தலையில் மல்லிகை பூவுடன் மெதுவா என்னை நோக்கி நடந்து வந்தாள். சாவியை கொண்டு வீட்டை திறந்தாள். அனைவரும் மாடிக்கு சென்றோம். மாடிக்கு சென்றவுடன் எப்படி இருக்க, என்ன ஏது என அவளின் குழந்தைகள் முன்பு சகஜமாக பேசிக் கொண்டிருந்தோம் இருவரும். திடீரென மாடியில் வீட்டு வாசலில் சில குழந்தைகள் வந்து அத்தை லதாவின் குழந்தைகளை பேர் சொல்லி அழைத்தனர். லதா அந்த ஊரில் இருக்கும் பள்ளியில் முக்கிய பொறுப்பிலும் ஆசிரியராகவும் இருந்தாள். அவளைக் கண்டதும் வெளியே இருந்து வந்த சிறுவர்கள் அமைதியாக லதாவின் குழந்தைகளை தங்களுடன் கூட்டு செல்ல வந்திருப்பதாக கூறினர். நாங்கள் பேருந்திலிருந்து இறங்கி வந்தபோது இரு குழந்தைகளையும் கண்டு பல சிறுவர்கள் விளையாட அழைத்தார்கள்.
நானும் அந்த குழந்தைகள் லதாவிடம் பேசுவதை எழுந்து வந்து நின்று வாசலில் கவனித்துக் கொண்டிருந்தேன். பின்பு ரூமுக்குள் டிவி பார்த்துக் கொண்டிருந்த இரு குழந்தைகளையும் அழைத்து, டேய் பசங்களா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களை கூப்பிடுறாங்க, விளையாட போறீங்களா என கேட்டாள் லதா. இரு பசங்களும் நாங்கள் விளையாட செல்கிறோம் என்று வெளியே சென்றனர். நான் தண்ணீர் குடிப்பதற்காக கிச்சனுக்குள் சென்று, கிச்சனை ஒட்டியே பால்கனி இருந்தது. அந்த பால்கனி வழியாக தன் இரு குழந்தைகள் வெளியே செல்வதை பார்த்துக் கொண்டிருந்தாள் லதா. அவர்கள் தெருவை கடந்ததும் கிச்சனுக்குள் நுழைந்து தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த என்னை கிள்ளினாள். இரு குழந்தைகளின் தாய் வேறொருவரின் மனைவி என்ற பொறுப்புகளில் இருந்து சற்றே விலகியது போல் ரிலாக்ஸாக என்னை தீண்ட ஆரம்பித்தாள். என்னை கிள்ளிவிட்டு எதுவும் பேசாமல் நேராக டிவி ஓடிக்கொண்டிருந்த ரூமுக்குள் சென்று கட்டிலில் அமர்ந்தாள். நான் அருகே சென்று அவளின் கன்னங்களை என் கையில் பிடித்தேன். I love you என கூறினேன். சி போடா லவ் எல்லாம் ஒன்னும் இல்லடா, சும்மா எதையாச்சும் போட்டு குழப்பிக்காத என எனக்கு அறிவுரை கூறுவது போல் பேச ஆரம்பித்தார். திடீரென ஒரு சத்தம் கேட்டது. வாசலில் யாரோ வந்து நிற்பது போல் இருந்தது. மேடம் மேடம் என யாரோ ஒருவர் வாசலில் நின்று அழைத்தார். நாங்கள் இருவரும் ரூமிலிருந்து வாசல் நோக்கி சென்றோம். அவள் வேலை செய்யும் பள்ளியின் வாட்ச்மேன் பள்ளியின் சாவியை அவளிடம் கொடுத்தார். என்னைப் பற்றி வாட்ச்மேன் யார் எனக் கேட்டார். என்னைப் பற்றி கூறிவிட்டு குழந்தைகளை இங்கு வந்துவிட்டுச் செல்வதற்காக வந்துள்ளேன் என்பதை கூறினாள்.
மேடம், இன்று பஸ் எதுவும் வரல, ஏதோ பந்த் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் கோர்ட்டில் அந்த கேஸ் வருது. அதுக்கு அப்புறம்தான் பஸ் நார்மலா போகுமா இல்லையா என தெரியும் என கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். உடனே டிவியை ஆன் செய்து செய்தியை கவனித்தோம். ஒரு கேஸ் மக்களுக்கு எதிர்ப்பான தீர்ப்பாக இருந்தது போல் தெரிகிறது. அதனால இந்த ஊர் சுத்தி இருக்க கிராமங்களுக்கு போற பஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் விட்டுதான் எடுக்கிறாங்க அப்படின்னு நியூஸ்ல சொன்னாங்க. நான் அந்த நேரம் என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்தேன். மணி அப்போது நான்கு மணிதான் ஆகியிருந்தது. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. கீழே சென்று மாடிப்படிக்கு ஏறுவதற்கு முன்பு இருக்கும் மரக்கதவை உள்வழியாக தாழிட்டு வந்தேன். மேலே வந்தபோது லதா கட்டிலில் மிகவும் அழகாக தலையில் கை வைத்து என்னை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தாள். வேகமாக அவளிடம் சென்று அவளுக்கு எந்த ஒரு யோசனைக்கும் நேரம் கொடுக்காமல் அவளின் நெற்றியிலும் கன்னத்திலும் முத்தம் கொடுக்கத் தொடங்கினேன். எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது இப்படி இருந்து. பின் ஜன்னல்கள் கதவு திறந்து உள்ளது, அதை அடைத்துவிட்டு வா என்றாள். இதை கூறிக்கொண்டே எழுந்து அவள் ஹால் பக்கம் சென்றாள். அவளை பின்தொடர்ந்து சென்று அவளை காதல் செய்ய ஆரம்பித்தேன். நாங்கள் இருவரும் ஒரு காதலர்கள் போல எங்களை உணர்ந்தோம். யாரும் இல்லா வீட்டில் எவரும் தொந்தரவு செய்யாத அழகான தருணம். அவள் அப்படியே இழுத்துட்டு கிச்சன் பக்கம் போனேன். டேய் வேணாம்டா, இது பால்கனி, இங்க விளையாட வேணாம், உள்ள வர சொன்னாள். அவளை கிச்சனுக்குள்ள விளையாட ஆரம்பித்தோம். கொஞ்ச நேர பிறகு டிவி போட்டு நியூஸ் பார்த்தபோது தெரிஞ்சிச்சு பிரச்சனை பெருசா ஆயிடுச்சுன்னு. பஸ் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன் என லதா அத்தை கூறினால். நான் எழுந்து சென்று பஸ் ஸ்டாண்ட் வர போய் பார்த்துட்டு வரேன் என கூறிவிட்டு கிளம்பச் சென்றேன். அவளும் என் பின்னாடி வந்தா. படியில இறங்கி கீழே வர்றப்ப கீழே கதவு பூட்டி இருந்ததால் கதவு கிட்ட என்ன சாட்சி அவ விளையாட ஆரம்பிச்சா.
பின்பு கதவை திறந்து வந்த வழியே சென்று பஸ் ஸ்டாண்ட் சென்றடைந்தேன். அங்கும் இங்குமாக மக்கள் கும்பல் கும்பலாக நின்று கொண்டு போன் கால் வந்தது. என்னடா பஸ் ஏதும் வராது போகாதுன்னு பேசிக்கிறாங்க, என்ன பண்ற நீ? இல்ல பாட்டி, நான் பசங்களை கொண்டு வந்து விட்டுட்டேன். பஸ் ஏறலாம்னு பஸ் ஸ்டாண்ட் வந்தா எந்த பஸ்ஸும் வரல. அதை தான் இங்க நியூஸ்லயும் சொல்றாங்க. இப்ப எப்படி நான் அங்க வர்றது ஒரே யோசனையா இருக்கு. உன்னோட மாமா இங்க வந்துட்டாரு. வெளியூர்ல இருந்து வந்துட்டு இங்கிருந்து அவங்க ஊருக்கு போற பஸ் கிடைக்கலன்னு இங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறேன் பாட்டி, பஸ் எதுவும் வந்தால் நான் கிளம்பி வந்துடுறேன். வேணாண்டா, இன்னைக்கு பஸ் ஓடுமா ஓடாதான்னு ஒரு பரபரப்பாவே இருக்கு. அதனால தேவையில்லாத பிரச்சனை வேணாம். நீ மாமா வீட்டுக்கு போயிரு. மாமா இன்னைக்கு நைட்டு இங்கேயே தங்கிக்கிறதா மாமா சொல்லிட்டாங்க. அதனால நீ அங்கேயே தங்கியிரு. பஸ் ஓடுனாலும் ஏதாச்சும் கலவரம் எதுவும் வந்துருமோன்னு தெரியல. சரிங்க பாட்டி, நான் மாமா வீட்டுக்கு போகிறேன். இவ்வாறு பாட்டியிடம் போன் பேசி வைத்தவுடன் என் மனதில் கட்டுக்கடங்காத உற்சாகம். மீண்டும் வந்த வழியே சென்று என் தேவதையை காண அவள் வீட்டிற்கு சென்றேன்.
மாடிக்கு செல்லும் கதவு பூட்டாமல் திறந்தபடியே இருந்தது. என் மனதிற்குள் சோகம். அவளின் இரண்டு குழந்தைகள் விளையாட சென்றிருந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு வந்துவிட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டேன். மாடிப்படி ஏறினேன். உள்ளே சென்றதும் மேலே இருந்த கதவும் பூட்டு போடாமல் இருந்தது. வீடு முழுக்க பெரும் அமைதி. வீட்டில் யாரும் இல்லை என்று நான் நினைத்துவிட்டேன். உள்ளே இரண்டு அடி எடுத்து வைத்தேன். சுவற்றின் பக்கவாட்டிலிருந்து என்னை இழுத்தாள் என் அத்தை. என் கையை பிடித்து இழுத்தவள் என்னை பின்புறமாக கட்டிக்கொண்டு என்னுடன் விளையாடினாள். நான் அவளை என் முன்புறம் இருக்க முயன்றேன். இருவரும் விலகினோம். ரூமிற்குள் இருக்கும் கட்டிலில் சென்று அமர்ந்து ரிலாக்ஸ் செய்து கொண்டிருந்தோம். விளையாடச் சென்ற அவளின் இரு குழந்தைகள் வீட்டிற்கு வந்தனர். பின்பு இரவு உணவு தயாரிக்க ஆரம்பித்தோம். குழந்தைகள் இருவரும் ரூமிற்குள் உட்கார்ந்து டிவி பார்த்துக் கொண்டிருந்தனர். நானும் லதா அத்தையும் கிச்சனில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தோம். அவ்வப்போது நானும் ரூம் அருகே சென்று குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து பார்த்து வந்தேன். திடீரென ஒரு சத்தம். திரும்பிப் பார்த்தபோது ஹாலில் இருந்த பெரிய கண்ணாடியில் வாசல் வழியாக தெரிந்தது யாரோ ஒருவர் நிற்கிறார் என்று. இருவரும் வெளியே சென்று பார்த்தோம். லதாவுடன் வேலை பார்க்கும் ஒரு டீச்சர் தான் அவள். ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண். அவள் பெயர் அனு. வெளியே சென்று அணுவுடன் பேசத் தொடங்கினாள் லதா. என்ன அனு இந்த நேரத்துல? இல்ல மேம், என் டியூஷன்ல படிக்கிற எல்லாரும் இன்னைக்கு எங்க வீட்ல தான் தூங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் உன்கிட்ட சொல்லிடலாம் ஒரு வார்த்தை அப்படின்னு வந்தேன். இது என்ன புதுசா இருக்கு? இல்ல மேடம், இந்த திருவிழா டைம்ல எல்லாரும் நம்ம ஊர்ல தான் இருப்பாங்க. அதனால என் டியூஷன்ல படிக்கிற குட்டி பசங்க எல்லாரும் திருவிழாக்கு ஒரு நாள் முன்னாடி என் வீட்ல நைட்டு கேம்ஸ் விளையாடிட்டு அங்கேயே நைட்டு தூங்குவோம். இது கடந்த ரெண்டு வருஷமா நடந்துகிட்டு இருக்குமே. சரி அனு, பார்த்து பத்திரமா இரு. உன்னை நம்பிதான் அந்த பசங்களை அவங்க பெற்றோர்கள் விடுறாங்க. அதனால பார்த்து பத்திரமா வச்சுக்கோ. மேம் நீங்களும் வர்றீங்களா? நான் எதுக்கு, நான் என்ன உன் டியூஷன்லயே படிக்கிறேன். இல்ல மேம், ஜாலியா இருக்கும், அதனால தான் கூப்பிட்டேன். இல்ல நான் முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கேன் ஸ்கூல்ல. நான் இப்படி பசங்களோட வந்து தங்கி விளையாடுவது சரியா இருக்காது. நீ பத்திரமா பாத்துக்கோ பசங்களை. ஓகே மேடம், உங்க குழந்தைகளை அனுப்புறீங்களா? அவங்களும் அப்பப்போ என் டியூஷன்ல வந்து படிச்சுட்டு தானே போறாங்க. இருப்பா, நைட் டின்னர் ரெடி ஆயிடுச்சு, அவங்க சாப்பிட்டதும் அனுப்பி வைக்கிறேன். ஓகே மேடம், நீங்க இன்னைக்கு ஃப்ரீயா இருங்க, நான் உங்க பசங்களை பாத்துக்கிறேன். இவ்வாறு கூறிய பின்பு அனு என்ன ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே சிரிச்சா. நானும் அத்தையும் கிச்சன்ல பண்ணதை அவ பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். நான் அத்தைய கூப்பிட்டு என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த டீச்சர் எங்களை பார்த்துட்டாங்களோன்னு பயமா இருந்துச்சு. இதை நான் லதா கிட்ட சொல்லவே இல்லை. அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு விட்டோம். குழந்தைகள் டீச்சர் வீட்டிற்கு செல்ல தயாரானார்கள். இரண்டு குழந்தைகளும் கிளம்பினார்கள். அத்தை கிச்சனில் சுத்தம் செய்து முடித்துவிட்டு குளிக்க சென்றிருந்தாள்.
நான் ஹாலில் அமர்ந்து கொண்டு என் மொபைலை பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்போது அத்தை மொபைலுக்கு ஒரு கால் வந்தது. அது அனுதான். போனை அட்டெண்ட் செய்து நான் பேசத் தொடங்கினேன். ஹலோ அத்தை, குளிக்கப் போயிருக்காங்க என்றேன். ஓகே, உங்க பேர் என்ன?
என்னோட பேரு ஆனந்த. சரி ஓகே, பசங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு மேடம் கிட்ட சொல்லிருங்க. சரி ஓகே மேடம். மேடம் எல்லாம் வேணாம், என்னை அனுனே சொல்லுங்க. ஐயோ மேடம், எனக்கு இருபது வயசுதான் ஆகுது. நீங்களோ டீச்சர், நான் எப்படி உங்களை பேர் சொல்லி கூப்பிடுவது? சரி ஓகே, பொதுவா வெளியே என்ன டீச்சர் கூப்பிடுங்க, போன்ல தனியா பேசுறப்ப என்னன்னு கூப்பிடுங்க. ஏன் மேடம் ஏன் இப்படி சொல்றீங்க? அத நாளைக்கு பார்த்து பேசிக்கலாம், நீங்க இன்னைக்கு ஜாலியா இருங்க. நான் எதுவும் பேசாமல் சரி மட்டும் சொல்லி போனை கட் பண்ணேன். சில வினாடிகளில் அத்தையும் வெளியே வந்தாள். அலமாரியிலிருந்து எதையோ தேடிக் கொண்டிருந்தாள். என்ன தேடுறீங்க? தலக்காணி தேடுறேன்டா. நானும் தேடிக்க அடுத்தேன். ட்ரெஸ்ஸை கொடுத்துவிட்டு நான் பாத்ரூம் சென்று இரண்டு நிமிடத்தில் ரூம் திரும்பினேன். அவள் கீழே சென்று அனைத்து கதவுகளையும் மூடிவிட்டு வந்தாள். மாடிக்கு அருகில் வந்தவுடன் அவள் கதவை தாண்டி உள்ளே நுழையும் போது அவளை கட்டிப்பிடித்து விளையாடத் தொடங்கினோம். அவளோடு காதலுடன் சிரித்துக் கொண்டேன். அவளும் என்னை பார்த்து சிரித்துக்கொண்டே என்னை ஹாலுக்கு அழைத்து சென்று சந்தோஷமாக இருந்தோம். பின் என் தோளில் சாய்ந்து கொண்டு என் கைகளை பிடித்து கைக்குள் கை வைத்து காதலர்கள் போல் பிடித்துக் கொண்டு அமர்ந்திருந்தோம். லதா போனிற்கு ஒரு கால் வந்தது. லதா தூங்கிக் கொண்டிருந்தாள். போனை நான் அட்டெண்ட் செய்து பேசினேன். சொல்லுங்க மேடம், என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்றீங்க? லதா மேம் இல்லையா? மேடம் ரூமுக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்க, நான் ஹால்ல இருக்கேன். அதனால நான் அட்டெண்ட் பண்ணேன். ஓ ஓ சரி மேடம், இதை கேட்கவா ஃபோன் பண்ணீங்க? மேடம்னு சொல்ல வேணாம்னு சொன்னேன். எனக்கு அப்படி கூப்பிட வரலங்க. அதெல்லாம் நல்லா வரும் உங்களுக்கு. உங்களை பார்த்தாலே தெரியுது, சும்மா நடிக்காதீங்க. சரி சொல்லுங்க, எதுக்கு கால் பண்ணீங்க? மேடமோட இரண்டாவது பையனுக்கு காய்ச்சல் அடிக்குது, அதுக்கு மருந்து எதுவும் வச்சிருக்காங்களான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். எனக்கு மருந்துகள் பற்றி கொஞ்சம் தெரியும் என்பதால் அவளிடம் ஒரு நிமிடம் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு மருந்திருக்கும் டப்பாவை எடுத்து தேடினேன்.
நான், அணு மருந்து இருக்கு, ஆனா நானாதான் பார்த்து எடுத்துக் கொடுக்கிறேன். இது கரெக்டா தான் இருக்கும். எங்க வந்து கொடுக்கணும்? அனு, உங்களுக்கு என்னோட வீடு தெரியுமா? இல்லை, எனக்கு தெரியாது. சரி இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துல நானே உங்க வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன். இரண்டு நிமிடம் கழித்து மீண்டும் போன் செய்தாள். நான் கிச்சனில் பால் காய வைத்திருப்பதால் மேலே வருமாறு அழைத்தேன்.
மேலே வந்தாள் அனு. கதவின் பூட்டை திறந்துவிட்டு உள்ளே வாங்க என்று கூறி டேபிளில் வைத்திருந்த மருந்தை எடுத்துக் கொண்டு வந்து கொடுக்க சென்றேன். மருந்தை எடுத்து திரும்பிய போது அனு வாசலிலிருந்து நானும் அத்தையும் விளையாடிய பொருளை எடுத்தாள். கிட்டே சென்று அவளிடம் மருந்தை கொடுத்தேன். அவள் லதா இருக்கும் ரூமை பார்த்துவிட்டு என் அருகே வந்து காதோரம் என்னிடம் கூறினாள். ஓஹோ, இதுதான் உங்க விளையாட்டா? அதன்பின் என்ன நடந்தது? இதை பார்த்த அனு அவர்கள் இருவரையும் என்ன செய்வாள் என்று இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.